Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். கடகராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த தமிழ் ஆடி மாதம் எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட புது பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ பார்க்குறோம். அந்த பலன்கள் நமக்கு ஏதாவது ஒரு விதத்தில் ஆறுதலாக இருக்குமா, சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமாக இருக்குமா, என்ன மாதிரியான பலன்கள் நடக்குங்கிறத தான் இப்போ நம்ம பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது கடகராசியில் பிறந்தவங்களுக்கு ஃபஸ்ட்டு இந்த மாதம் நம்முடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கும், நம்ம பார்க்குற வேலையில் ஏதாவது பிரச்சனை இருக்கா, இதை தான் மெயினாக பார்க்குறோம். ஸோ அப்படி பார்க்குற போது நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு இந்த மாதம் வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு இருக்குது. யாரெல்லாம் மாத சம்பளம் வாங்கிட்டு இருக்கீங்க, யாரெல்லாம் ஒரு கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கிறீங்க, அல்லது நீங்கள் ப்ரைவேட் செக்டாரில் இருக்கீங்க, அல்லது ஏதாவது ஒரு எம்என்சியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கீங்க, அல்லது ஒரு ரெஃப்யூட்டட் கன்சர்னில் இருக்கிறீங்க, யாராக இருந்தாலும் உங்களை பொறுத்த வரைக்கும் வேலை, சர்வீஸ், ஜாப், ப்ரொஃபஷன், ஸோ இது எல்லாமே ஒரே வார்த்தை தான். இது எல்லாமே நல்லா இருக்குன்னா இந்த மாதம் உங்களுக்கு நல்லா இருக்குது. ஸோ உங்களுடைய கரியரை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் நீங்கள் பயப்படுற மாதிரி வாரம் இல்லை. வேலையிலையும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றங்கள் இருக்குது. கடந்த காலங்களில் எப்படியோ இப்போ வந்து வேலையில் நீங்கள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணக்கூடிய அத்தனை காரியங்களும் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். நீங்கள் உங்களுடைய துறைகளில் நீங்கள் பெரிய லெவலில் முயற்சி பண்ணுங்கள், உண்மையாக உழைங்க. உங்களோட உழைப்புக்கேற்ற ஊதியம், உங்களுடைய வேலைக்கேற்ற, உங்களோட படிப்புக்கேற்ற வேலை, வேலைக்கேற்ற சம்பளம், இது அத்தனையுமே இந்த மாதம் இருக்குது. நீங்கள் ஐடியில் இருப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. இந்த மாதத்தில் உங்களை கடகராசியை பொறுத்த வரைக்கும் பெரிய விஷயம் உங்களுடைய கொலீக்ஸ், உங்கள் கூட வேலை பார்க்கக்கூடிய சக தொழிலாளர்கள் எல்லாருமே உங்களுக்கு உங்கள் வேலையில் உதவி பண்ணுவாங்க. உங்களுடைய வேலையாட்கள் மட்டுமல்ல, உங்களுடைய சுப்பீரியர்ஸ் யாராக இருந்தாலும் அவங்க உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இந்த மாதம் நிறையா இருக்குது. ஆக யாரெல்லாம் ஜாபில் இருக்கீங்களோ உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பரவாயில்ல. ஆக கிரகங்களுடைய தன்மையை தெரிஞ்சு நீங்கள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள். உங்களுடைய ப்ரொஃபஷனில் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த மாதத்தை நீங்கள் பண்ணுவீங்க. ஒர்க்கில் ஓரளவுக்கு ப்ரெஷர், டென்ஷன் இருந்தால் கூட பெருசாக அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. வெற்றி ஒன்று மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு ஏதாவது இன்க்ரிமெண்ட் கிடைக்கணும், ஏதாவது மானிட்டரி பெனிஃபிட் எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் அதெல்லாமே அமையும். இந்த மாதம் அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் நாங்கள் காம்படேட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கிறோம், இந்த மாதம் ரிசல்ட் வந்தீங்கன்னா நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க, அதுக்கான வாய்ப்பு இருக்குது. காம்படேட்டிவ் எக்ஸாமினேஷன் நான் எழுதலை, இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கேன், செலக்ட் ஆவானா பாஸ் பண்ணுவேனா, கண்டிப்பாக நீங்கள் செலக்ட் ஆகிறதுக்கோ பாஸ் பண்ணுறதுக்கோ அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது அத்தனையுமே இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குன்னு சொல்லலாம். அதோடு நான் வந்து லோன் அப்ளை பண்ணியிருக்கேன், கடன் கேட்டிருக்கேன், கிடைக்குமான்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதம் கடன் கிடைக்கும். என்ன காரண காரியத்திற்காக கடன் வாங்குறீங்களோ அந்த காரண காரியங்கள் அத்தனையும் நீங்கள் கண்டிப்பாக ஃபுல்ஃபில் ஆகும்.
அதோட உங்களுடைய எதிரிகள் யாராக இருந்தாலும் அவங்கள நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதெல்லாம் ரொம்ப நாளாக கேஸ் நடந்திருக்கு, ஜெயிப்பனா அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வழக்குகள்லையும் நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது இல்லாமல் நான் ஸ்காலர்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், கிடைக்குமானா கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு ஸ்காலர்ஷிப் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் நிறையா உண்டு. அது இல்லாமல் நான் நல்ல வேலையாட்களை எதிர்பார்த்துட்ருக்கேன், எனக்கு அவங்க அமைவார்களான்னா உங்களுக்கு நல்ல வேலையாட்களும் அமைவார்கள். இது அத்தனையுமே இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அதே சமயத்தில் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் அதுலேயும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கடகராசிக்கு 5ஆம் இடத்துல யாரெல்லாம் பார்க்குறாங்கன்னா செவ்வாய், குரு, சனி அத்தனை கிரகங்களும் 5ஆம் இடத்தை பார்க்குறாங்க. இந்த 5ஆம் இடத்தை பார்த்தாலே உங்களுக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய வேலையை விட்டு வெளியில் வரணும் அல்லது வெளியேற்றப்படணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது. அல்லதுனா வேலையில் நான் லீவ் போட வேண்டிய காலகட்டங்கள் இருக்குது. இதெல்லாமே 5ஆம் இடம்தான். ஆனாலும் இன்னொரு பக்கம் உங்களுக்கு நல்ல ஜாப் இருக்கிறதுக்கு காரணம் உங்களுடைய 6ஆம் அதிபதி ஸ்ட்ராங்காக இருக்கார், குரு பகவான் செவ்வாயோடு இருக்கார். அப்படி இருக்கிறனால தான் தைரியமாக உங்களுக்கு இந்த பலனை சொல்கிறேன். இல்லைன்னா அத்தனை கிரகங்களும் 5ஆம் இடத்தை பார்க்குறதுக்கு வேலையில் பிரச்சனைகள் இருக்குன்னு தான் சொல்லணும். ஒரு பக்கம் 5ஆம் இடம் என்டர்டைன்மெண்ட். ஆக இந்த மாதத்தில் கடகராசியில் பிறந்த உங்களுக்கு ஜாபை பொறுத்த வரைக்கும் பயப்பட வேண்டாம். ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது சொந்த பிஸ்னஸ் பண்ணுறீங்க, இதான் தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கேன், தொழில் எப்படி இருக்கும்? இந்த மாதம் உங்களுடைய தொழிலுமே ஓரளவுக்கு நல்லா இருக்கும். கடகராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தொழிலில் எதிர்பாராத லாபம் வருமானம் இருக்குது. நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பண்ணுறீங்க, ஏதாவது தொழில் பண்ணிங்கன்னா ரெண்டு பேருமே லாபம் அடைவீங்க. அதற்கான வாய்ப்பு இந்த மாதம் இருக்குது. உங்களுடைய மன வாழ்க்கை இந்த மாதம் மகிழ்ச்சி சந்தோஷகரமாக இருக்கும். கடகராசியில் 8ல் சனி, வழக்கம் போல் அஷ்டமா சனி, இதை பற்றி கவலையே படாதீங்க. இந்த மாதத்தில் யாருக்கெல்லாம் பெரிய லெவலில் முன்னோருடைய சொத்து இது வரைக்கும் இருந்தது, என் கைக்கு வரல, வருமா அப்படின்னா இந்த மாதம் உங்களுடைய முன்னோருடைய சொத்துக்கள் உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஒருவேளை எனக்கு முன்னோருடைய சொத்து இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு பொருளாதார ரீதியாக கணவன் அல்லது மனைவியின் மூலமாக பண வரவு தன வரவு இருக்குது. அதற்கும் வாய்ப்பு இல்லைன்னு யாரெல்லாம் சொல்கிறீங்களோ அவங்களுக்கு எதிர்பாராத தன வரவு, அன்எக்ஸ்பெக்டட் மணி வரும். அதுக்கான சோர்சஸும் நிறையா இருக்குது. ரொம்ப நாளாக நான் பென்ஷன் பணத்தை எதிர்பார்க்குறேன் அல்லது பிஎஃப் பணத்தை எதிர்பார்த்துட்ருக்கிறேன், கிராஜுவேட்டிவ் பணத்தை எதிர்பார்க்குறேன், இன்சூரன்ஸ் பணங்கள் எதிர்பார்க்குறேன், டிவிடெண்ட் எதிர்பார்க்குறேன்னு நினைக்கிறவங்களுக்கு, இந்த எதிர்பார்ப்பு உள்ளவர்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் இதெல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு உண்டு. இந்த மாதத்தில் நீங்கள் யாருக்கும் பணம் கடன் கொடுத்தீங்கன்னா அது திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஸோ கடன் மட்டும் கொடுக்குறதா அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுடைய 5ஆம் இடத்தையும் மற்ற 3 கிரகங்கள் பார்க்குறதுனால யாருக்கு கடன் கொடுத்தாலும் அந்த பணம் திரும்ப வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது ஹையர் ஸ்டடி பண்ணணும், ஹையர் எஜுகேஷன் பண்ணணும், பரவாயில்லாமல் இருக்குமான்னா ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். ஹையர் ஸ்டடி நல்லா இருக்குது. ஹையர் எஜுகேஷனுக்காக அப்ராடுக்கு ட்ரை பண்ணுறவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள்.
ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. நல்ல நட்பு வட்டாரம், நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி, இது அத்தனையுமே இந்த மாதம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஒரு பக்கம் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு இதெல்லாமே கூடுவதற்கான வாய்ப்பும் நிறைய கடகராசியை பொறுத்த வரைக்கும் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய ஃபினான்சியல் பொசிஷன் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியங்க உங்கள் கையில் பணம், தனம், பொருள் இருப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இந்த மாதம் நமக்கு சாதகமாக இல்லை. நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறீங்க அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இந்த மாதம் நமக்கான கிரக நிலைகள் கொஞ்சம் சுமார். முதல்ல சொந்த பிஸ்னஸ் நல்லா இருக்குன்னு சொன்னேன், பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணால் நல்லா இருக்குன்னு சொன்னேன். இப்போ ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் பண்ணுறவங்க வெயிட் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். இந்த ரெண்டு டிஃபரன்ஸையும் பொறுமையாக கவனமாக கேளுங்க, நான் சொல்கிறதுக்குரிய அர்த்தம் புரியும். ஸோ கிரகங்கள் ரொம்ப ரொம்ப வலிமையானது. நம்மெல்லாம் சாதாரண மனிதர்கள், அதனால தான் இந்த டிஃபரன்ஸேட்டை உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணுறீங்கன்னா உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குன்னா, ஆரம்பத்தில் நிறைய தடைகள், பிரச்சனைகள், போராட்டங்கள் உங்களுடைய முயற்சிகளில் இருக்குது. ஆனாலும் நீங்கள் ட்ரை பண்ணி தான் ஆகணும். அப்போ தான் நீங்கள் சக்ஸஸ் பண்ண முடியும். ஸோ உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் கேது இருக்கிறதுனால உங்களுடைய முயற்சி உண்மையானதாக இருக்கணும். ஸோ இந்த மாதத்தில் யாரையும் பெருசாக நம்பாதீங்க. நீங்கள் யாரை நம்புறீங்களோ அவங்க உங்களுக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் இருப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. ஸோ அதனால் அந்த விஷயத்தில் ரொம்ப கவனம். அது இல்லாமல் நீங்கள் யாரோடெல்லாம் கம்யூனிகேட் பண்ணணும், தொடர்பு கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்களோட எல்லாம் நேரடியான தொடர்பை வச்சுங்க. எக்காரணத்தை கொண்டு நீங்கள் மீடியேட்டர் வச்சு பேசுகிறது இதெல்லாமே இந்த மாதம் சாதகமாக இல்லை, சிலாக்கியமாக கிரக நிலைகள் இல்லை. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் உங்களுடைய சொத்துக்கள் எதுவும் ரொம்ப நாளாக விற்காமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு இது ஆடி மாதமாக இருந்தாலும் இந்த மாதத்தில் உங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸ் நல்ல விலைக்கு போவதற்கான வாய்ப்பு, விற்பதற்கான சூழ்நிலைகள், அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள், அக்ரிமெண்ட் போடுறதுக்கான சூழ்நிலைகள் இதெல்லாமே உங்களுக்கு இருக்குது. ரொம்ப நாளாக உங்கள் டாக்குமெண்ட்டில் சொத்துக்கள் எதுவும் கிளியர் பண்ணாமல் இருந்ததுன்னா டாக்குமெண்ட்டெல்லாம் கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்பும் நிறைய உண்டு. நெருங்கிய உறவுகளுக்காக செலவு பண்ண வேண்டிய காலம், இளைய சகோதர சகோதரிகள் உங்களை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலங்கள், இது அத்தனையும் இந்த மாதத்தில் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகள் இருந்தீங்கன்னா உங்களோட ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது, ஓரளவுக்கு வருமானமும் உங்களுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். நீங்கள் விவசாயம் சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கு விவசாயத்தால் ஓரளவுக்கு மகசூல் லாபம் இந்த மாதத்தில் இருக்குது. இந்த மாதம் நீங்கள் ஏதாவது கலைத்துறையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு புகழ் அந்தஸ்து கிடைப்பதற்கான வாய்ப்பு, கலைத்துறையின் மூலமாக வருமானம் சம்பாத்தியங்கள் இருக்குது. நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் இருக்கும், கவர்மெண்ட்டால் நன்மைகள் உண்டு, நல்ல ஒரு ஸ்பான்சர்ஷிப் உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த மாதத்தில் இருக்குது. இந்த மாதம் நீங்கள் பெரிய லெவலில் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, நார்மலாக ட்ரேடிங் பண்ணுறது இதெல்லாம் பண்ணுங்கள். ஓரளவுக்கு அதன் மூலமாக வருமானங்கள் உண்டு. எல்லா விதமான யூக வணிகங்களும் உங்களுக்கு நல்லா இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நாங்கள் டிஜிட்டல் கரன்சி வாங்குகிறேன், மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, லாட்ரி டிக்கெட் வாங்கணும்னு ஆசைப்பட்றவங்க நார்மலாக நீங்கள் முதலீடு பண்ணுங்கள். ஓரளவுக்கு நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். இந்த மாதம் முழுவதும் நீங்கள் வந்து பைரவருடைய வழிபாடு, குறிப்பாக பெருமாள் ஸ்தலங்களில் இருக்கக்கூடிய தன்வந்திரி பகவானையும் நரசிம்மரையும் தரிசனம் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றம் முன்னேற்றம் அமையும். நன்றி, வணக்கம்.